வணக்கம், நான் அருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பர்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொளி. Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இடம் தஞ்சை. அது அது அங்கு வருகிறார் அல்லவா, அதுதான் பாண்டிய அரசர். ஓ, இவர்தான் பாண்டிய அரசரா? ம், ஆமாம் ஆமாம். ஏய் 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 குறுக்க நிற்காதீர்கள், விலகிச் செல்லுங்கள், விலகிச் செல்லுங்கள், அரசர் வருகிறார். அரசே வணங்குகிறோம் வணங்குகிறோம். ம் ம். தஞ்சை நள்ளிரவில் இத்தனை பேரா? ஆம், தூங்கா நகரம் என்று நமது மதுரை மட்டுமல்ல, தஞ்சையும் இப்போது பேர் போய்க் கொண்டிருக்கிறது. ம், நீ கூறியது சரிதான். நல்ல வேளை இந்த இரவிலேயே வந்தேன். பகல் நேரத்தில் வந்திருந்தால் பிறகு அவ்வளவுதான். ஆம் அரசே. அரசே, முக்கிய அமைச்சர் வணங்குகிறேன். நான் தஞ்சையில் இருக்கும் முக்கிய அமைச்சர். ஆ, இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் உங்களை சந்தித்ததுண்டு. ஆ, எப்படி இருக்கிறீர்கள்? நலம்தான். ஆ, இந்த இரவில் பிரயாணம்? நான் அவசரம் வேலையாக சென்று கொண்டிருக்கிறேன். ஹா, உத்தரவு. ஆ, இது இல்லத்திலேயே சமைத்தது. இருக்கட்டும், தளபதியிடம் கொடுத்து விடுங்கள். நன்றி, நன்றி அரசே. அரசே, தஞ்சைக்கு அப்பால் இருக்கும் குருந்த தேசத்தின் அரசர். வணங்குகிறேன், வணங்குகிறேன் அரசே. முன்னொரு காலத்தில் சோழர்களுக்கு கீழே பணிபுரிந்து வந்தோம். இப்போது ஆம், ஞாபகம் இருக்கிறது, குடுமியான் மலையில். ஆம் ஆம். ம், எப்படி இருக்கிறீர்கள்? நலம்தான் அரசே. ஆ, சரி, நான் இப்போது அவசர வேலையாக சென்று கொண்டிருக்கிறேன். நான் செல்கிறேன் அரசே. நான் அருகாமையில் இருக்கும் தேசத்தின் குருள தேசத்தின் அரசன். இவ்வளவு தூரம் தங்களை காண வந்திருக்கிறேன் என்றால் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த கணம் சுந்தரபாண்டியன் தளபதியை பார்க்க தளபதியும் தலையசைத்தான். அடுத்த கணம் கூடியிருந்த மக்களை எல்லாம் வீரர்கள் தள்ளிப்போகச் சொல்ல ஒரு மண்டபத்துக்குள்ளே புகர்ந்து ஒரு பாலடைந்த கோயிலில் அந்த குருள தேசத்தின் அரசனும் பாண்டிய தேசத்தின் அரசனான சுந்தர பாண்டியனும் சந்தித்தார்கள். கூறுங்கள், எனக்கு அதிகமான நேரமில்லை, விரைந்து செயல்பட வேண்டும். தாங்கள் செல்லப்போவது கோடியக்கரைக்குத்தானே? ஆம். ஹா, ஆனால் கோடியக்கரையில் இப்போது படைகள் இல்லை என்று கேள்விப்பட்டேன். அனைத்தும் இலங்கையை நோக்கி நகர்ந்து வருகிறதாம். என்ன கூறுகிறீர்கள்? பருந்தின் மூலியமாக செய்தி வந்தது. இதோ பாருங்கள் இந்த செய்தி. ஆ, கோடிக்கரையில் இருக்கும் எமது ஒற்றர்கள் பருந்தின் மூலியமாக இச்செய்தியை அனுப்பியிருந்தார்கள். அப்படி என்றால் இலங்கையில் பெரிய பிரச்சனை நடந்துவிட்டதோ? ஆ, அரசே, இதை கேட்பதற்கு எனக்கும் சற்று வருத்தமாகத்தான் இருக்கிறது. அரசருடைய கட்டளையை இன்றி பாண்டிய தேசத்தின் வீரர்கள் இப்படி செயல்படுவது. ம், முன்பே அங்கு மூன்று படைத்தளபதிகள் இருக்கிறார்கள். மேலும் இப்போது எனது தம்பி வீரபாண்டியனும் இருக்கிறார். ஆகையால் அவர்கள் நாவருக்குமே படை நடத்தும் திறமையும் அதிகாரமும் இருக்கிறது. ஆகையால் இது சட்ட சிக்கலை எல்லாம் உருவாக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயம் நடக்கிறது என்றால் அப்படி இலங்கையில் என்னதான் நடந்தது? அதை அறிந்து கொள்வதற்காகத்தான் நானும் வேகமாக பிரயாணித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் உங்கள் பருந்தின் மூலியமாக வந்த செய்தியை வைத்து எனக்கு இதை கூறியதற்கு மிக்க நன்றி. அரசே, பருந்தின் மூலியமாக வந்த செய்தி வேறொன்று. இது கிளை செய்திதான். கிளை செய்தியா? ஆம், முக்கியமான செய்தி. இலங்கையில் கால் பதித்திருக்கிறார்களாம். யார்? கிருபாகரனுடைய ஆட்களும் கிருபாகரனும். இப்போது அங்குதான் வீரபாண்டியனும் இருக்கிறார் என்ற ஒரு காரணத்தினால் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. மேலும் தற்போது இலங்கையை ஆண்டு வரும் சந்திரபானுவுடன் தான் பாண்டியர்கள் போர் செய்யப் போகிறார்கள் என்று பேச்சு அடிபடுகிறது. நானும் அதையே தான் கருதுகிறேன். ஆனால் ஒருபோதும் அவ்வாறு நடப்பதில் எனக்கு மகிழ்ச்சியே இல்லை. சந்திரபானுவுடன் நட்பு பாராட்டத்தான் வேண்டும் என்று நான் இப்போதும் கருதுகிறேன். அதற்கு பின்னால் பல அரசியல் காரணங்களும் மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கிறது. வீரபாண்டியனுக்கும் வருவிசை வீரனுக்கும் இதெல்லாம் புரிவதே இல்லை. எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு விடுகிறார்கள். அரசே, அப்படியென்றால் இப்போது என்னதான் செய்யப் போகிறீர்கள்? நான் விரைந்து சென்று நடக்கவிருக்க போகும் போரோ அல்லது சண்டையோ எதுவாயினும் அதை தடுக்க முயற்சி செய்கிறேன். முதலில் நான் அங்கு செல்ல வேண்டும். நான் தூது அனுப்பினாலும் அல்லது ஒற்றர்களை அனுப்பினாலும் அது போய் சேர்வதற்குள் போர் துவங்கிவிட்டால் பிறகு மிகவும் கடினமாகிவிடும். நானே செல்வதுதான் சரியாக இருக்கும். சரி சரி அரசே, அவ்வாறே செய்துவிடலாம். பக்கபலமாக நான் எனது படை வீரர்களையும் அனுப்பி வைக்கிறேன். ம், சரி, நான் வருகிறேன். உத்தரவு அரசே. அடுத்த கணம் அந்த பாலடைந்த கோவிலை விட்டு வெளியேறிய சுந்தரபாண்டியன் சற்றென்று ஒரு கணம் நின்று மீண்டும் திரும்பி பார்க்க, கூறுங்கள் அரசே, என்னாயிற்று? உம்மிடம் பருந்திருக்கிறதா? ஆ, இருக்கிறது. இது எங்கெல்லாம் தூது அனுப்பும்? ஆ, இலங்கை வரை தூது செல்லும். தளபதியே, அரசே, நான் இடும் கட்டளையை சாசனமாக இப்போதே பதிவு செய்து இந்த பருந்தின் மூலியமாக தூதை அனுப்புங்கள். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த பருந்து அங்கு போய் சேர்ந்தாக வேண்டும். ஆ, விரைவில் சென்றுவிடும். இது இரவிலும் பயணிக்கும். ஆகையால் ஒன்றும் கவலை இல்லை. சீக்கிரம். ஆ, இதோ போர் எதுவும் வேண்டாம். அரசரின் வருகை இன்னும் ஒரு நாளில் நிகழ்ந்துவிடும். ஆகையால் அதுவரை காத்திருங்கள் என்று எழுதியிருக்கிறேன். ம், இது போதும். வீரபாண்டியனுக்கும் இந்த தகவலை கொடுத்துவிடு. ஆம், மேலும் ஒருவேளை இந்த கட்டளையை யாரேனும் மீறினால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எழுது. அரசே, இதை நீங்கள் நேரடியாக? ஆம், எனது தம்பி வீரபாண்டியனுக்கும் வருவிசை வீரனுக்கும் தான் கூறுகிறேன். ஆனால் அவர்களுடைய பெயரை எழுதாமல் நான் இவ்வாறு கட்டளையிட்டதாக எழுது. சரி. இவ்வாறு கட்டளையிட்ட பிறகு பாண்டிய அரசன் அந்த பருந்தை வானில் பறக்க விட்டான். அதே மற்றொரு முனையில் இலங்கையில் மத்திய பகுதி.
அரசே, அழைத்து வர சொன்னீர்களா? உணவெல்லாம் எப்படி இருந்தது? ஆ, நன்றாகத்தான் இருந்தது. ம், நீ சிறிது காலம் எங்களோடையே இருக்கலாம். ஐயோ, அது எமது பாக்கியம், பாக்கியம். ம், நல்ல நேரத்தில் ஒற்றன் வேலை பார்த்து எனக்கு உதவியும் செய்திருக்கிறாய். நன்றி அரசே. ஆ, இப்போது எல்லையில் இருக்கும் பாண்டியர்களுக்கு முதலில் தூதை அனுப்ப வேண்டும். ஆ, அதற்கு ஏ இங்கு வா, நான் உன்னிடம் கூறியதெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. ஆ, இவன் வடக்கு பகுதிக்கு பல முறை சென்றிருக்கிறான். இவன் பல ஊர்களை கடந்து சென்றாலும் யாருக்கும் இவன் மீது சந்தேகம் வராது. இவனிடம் உங்களுடைய ஓலை செய்தியை கொடுத்து விடலாம். இவன் சென்று பாண்டிய அதிகாரிகளை சென்று சந்தித்து அதை கொடுத்து விடுவான். ம், பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து விடுவாய் அல்லவா? ஆம், சேர்த்து விடுகிறேன் அரசே. ஆம், அமைச்சரே, பாண்டியர்களுக்கு எழுதிய ஓலை ஆ இதோ இதில் இருக்கிறது. ம், இதில் முத்திரை இருக்கிறது. செல்லும் வழியில் முத்திரையை உடைத்து விடாதே, புரிகிறதா? ஆ, பலமுறை முத்திரை ஓலைகளையும் நான் கொண்டு போயிருக்கிறேன். ஆகையால் எமக்கு தெரியும். ஆ, இருந்தாலும் ஏ ஒற்றா, கூறுங்கள் அரசே, உன்னுடைய கூட்டாளியின் மீது எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்கிறது. என்ன அரசே இப்படி கூறுகிறீர்கள்? நாங்கள் அனைவரும் ஒரே மாதிரிதான், ரகசியமாக வேலையை செய்வோம். ஆ, புரிகிறது. இருப்பினும் பாண்டியர்களுக்கு இந்த தகவல் சரியாக போய் சேர வேண்டும். சற்று அங்கும் இங்குமாக மாறிச் சென்றால் கூட போர் நிகழக்கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புரிகிறது அரசே, எங்களுக்கும் அது புரிகிறது. ம், இருப்பினும் உன்னுடைய ஆளின் மீது எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்கிறது. ஒன்று செய், இந்தா. என்ன அரசே இது? முத்திரை ஓலைதான், பத்திரமாக வைத்துக்கொள், நீயே போய் கொடு. நானா? ஆம், நீதான். எனக்கு உனது கூட்டாளியின் மீது நம்பிக்கை இருப்பதை விட உன் மீது அதிகமாக இருக்கிறது. ஆகையால் தான் நீயே போய் கொடுத்து விடேன். ஆம், சரி அரசே. ஏய், நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும் என்று? ஆ, நாங்கள் அரசரோடு இருந்து விடுகிறோம். ஆ அரசே, நான் உங்களோடு இருந்து என்ன செய்வேனோ அதை இவர்கள் செய்வார்கள். ம், அது ஒன்றும் கவலை இல்லை. இங்கு எனக்கு வேலை செய்ய பல பேர் இருக்கிறார்கள். இருப்பினும் எனக்காக ஒரு வேலை செய்ய வேண்டும். அதற்கு நீதான் சரி என்று எனக்கு தோன்றுகிறது. உங்களுடைய நம்பிக்கையை பெற்றதற்கு நான் என்ன தவம் செய்திருப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை. அரசே, சந்திரபானு அரசே, நான் உங்களை வணங்குகிறேன். ம், இருக்கட்டும், போய் வெற்றிகரமாக போரை நிறுத்திவிட்டு வா. அதன் பின்னர் அந்த மகிந்தனை வைத்துக் கொள்கிறேன் நான். ஆ, சரி, நான் இப்போதே செல்கிறேன். ம், ஆ, இந்த புறம் செல். உனக்காக ரதம் இருக்கிறது. குதிரை ஓட்டுவாய் அல்லவா? ஆஹா, ஓட்டி பழக்கம் இருக்கிறது. ம், நீ ரதத்தில் செல். நீங்கள் அனைவரும் அங்கு சென்று ஏதேனும் வேலை இருந்தால் பார்த்துக் கொண்டிருங்கள். நான் ஏதேனும் வேலை வந்தால் அழைக்கிறேன். ஆ, உத்தரவரசே. அடுத்த கணம் அவர்களும் பிரிந்து சென்றார்கள். அதே மற்றொரு முனையில் இங்கு வா. கூறுங்கள், இங்கு யாரேனும் ரகசியமாக பதுங்கி பதுங்கி சென்றிருக்கிறார்களா? ஆ, நேற்றிலிருந்து அனைவரும் பதுங்கி பதுங்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அடே, அதை கேட்கவில்லை. இங்கு சோழ நாட்டார்கள் யாராவது வந்தார்களா? என்ன வருவிசை வீரரே, நீங்களே சோழ நாட்டார் தானே? சத்தம் போட்டு பேசாதே. யாரேனும் வந்தார்களா? கிருபாகரனை கேட்கிறீர்களா? உன்னிடம் போய் ரகசியம் பேச வந்தேன் பார். ஆம், கிருபாகரன் தான். எங்கே எங்கே என்று எமக்கும் தெரியாது. ஆனால் அவர் இலங்கையில் தான் இருக்கிறார் என்ற தகவல் மட்டும் தெரியும். ஆம், யாருக்கும் தெரியாத தகவல், தெரியாத தகவல். ஏன் அடிக்கிறீர்கள்? போ, போய் வேலையை பார். கிருபாகரனை சந்தித்தால் வந்து கூறு. ஆ, ஏய், ஆ, என்னிடம் மட்டும் வந்து கூறு. ம், சரி. அடுத்த கணம் அங்கும் இங்குமாக வருவிசை வீரன் அலைந்து கொண்டே இருக்க கிருபாகரனை சந்திக்க முடியவில்லை. நீ கொள்ளலாம். ஆ, கூறுங்கள் வீரபாண்டியரே, நீ போய் அனைத்து வேலைகளும் முடிந்துவிட்டது. ஏதேனும் புதிய வேலையா? ஆம், இல்லை, சென்று அந்த வருவிசை வீரனை வரச்சொல். சரி, வரச் சொல்கிறேன். வீரா, வீரா, கூறு. நீ கொள்ளலா, இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஒன்றுமில்லை, அப்படியே காத்தோட்டமாக நடந்து வருகிறேன். ம், அடே அப்பா, பெரியாள் தான் நீ. ஏன்? இல்லை, எப்போது போர் நடக்கும் என்று பதட்டத்துடன் பாண்டிய தேசத்தின் வீரர்களும் இலங்கை நாட்டினுடைய வடபகுதியில் இருப்பவர்களும் சற்று பதட்ட நிலையில் இருக்கும் பொழுது நீ ஒருவன் மட்டும் கடற்கரை காத்தை வாங்கி கொண்டு இருக்கிறாய். ஆ, நல்லதுதான். வந்த செய்தி என்னவென்று கூறு. ம், சரி வா. எங்கு? வீரபாண்டியர் உன்னை அழைத்துக் கொண்டு வர சொன்னார். சரி, முன்னே செல், வருகிறேன். ம், வா. அடுத்த கணம் வீரபாண்டியன் முன்னே வருவிசை வீரன் வந்து நிற்க, ஆம், நீ கொள்ளலாம், நீ செல்லலாம், நான் அவனோடு பேசுகிறேன். ஆ, சரி, வருகிறேன். ஆ, என்ன வீரா, அழைத்துக் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். கிருபாகரனை சந்தித்தாயா? இல்லை, தேடிக்கொண்டே இருக்கிறேன். இன்னும் அவர்கள் என்னுடைய விழிகளில் தென்படவில்லை. ஆ, ஒருவேளை இலங்கையை விட்டு வாய்ப்பே இல்லை. இந்த தீவுக்குள் தான் எங்கேயோ இருக்கிறார்கள். ஆனால் முன்னே வர மறுக்கிறார்கள். பிறகு எதற்காக நாம் இருவரையும் சந்திக்க வேண்டும் என்று கிருபாகரன் கூற வேண்டும்? அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. ம், அனைத்து வேலைகளும் செய்தாயிற்று. ஆ, பல பேருக்கு வேலையும் கொடுத்து விட்டேன். வேணுமெனால் நீயும் நானும் அப்படியே ஒரு வட்டமிட்டு பார்ப்போமா? நீ வந்தால் ஊரே வரும். நானே செல்கிறேன். இரு வருவிசை வீரா, நானும் வருகிறேன். ஒருவேளை கிருபாகரன் நம்முடைய கண்ணில் பட்டால் நாம் இருவரும் அப்போதே அவரை பார்த்து பேசிவிடுவோம். என்ன விடயம் என்று என்ன கூறுகிறாய்? ம், அதுவும் சரிதான். சரி வா. அடுத்த கணம் அந்த கடற்கரை மணலில் நின்று கொண்டிருந்த இரண்டு குதிரைகள் மீது வருவிசை வீரனும் வீரபாண்டியனும் ஏறி அமர்ந்து கொண்டு குதிரையை மெல்ல செலுத்திக் கொண்டு ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கும் வேலைகளை கண்காணிப்பதைப் போல கண்காணித்துக் கொண்டும் கிருபாகரனையும் கிருபாகரனுடைய ஆட்களையும் தேடிக்கொண்டிருந்தார்கள் வருவிசை வீரனும் வீரபாண்டியனும். ஒரு தருணத்திற்கு பின்னர் யாரோ ஒரு மரங்களுக்கு பின்னால் பதுங்கி பதுங்கி செல்வதை வீரபாண்டியன் கவனித்தான். வருவிசை வீரா, ஆ என்ன அங்கு பார், எங்கு? அந்த மரத்தின் பின்னே யாரோ இருப்பதைப் போல தெரிகிறது அல்லவா? ஆம், யாரோ இருக்கிறார்கள். ம், நான் முதலில் செல்கிறேன், நீ பின்னே வா. ம், சரி. ஆயுதம் இருக்கிறது அல்லவா? ஆ, இருக்கிறது. நீ முன்னேறி செல், நான் பார்த்துக் கொள்கிறேன். ம். அடுத்த கணம் வீரபாண்டியன் அந்த மரத்தை நெருங்க நெருங்க மரத்திற்கு பின்னால் மறைந்து கொண்டிருந்த உருவமும் சற்று மெல்ல மெல்ல தனது உடலை மறைத்து கொண்டே இருந்தது. வருவிசை வீரனும் குதிரையை மெல்ல வீரபாண்டியனுக்கு பின்னால் செலுத்த சட்டென்று வீரபாண்டியரே என்ற ஒரு கூச்சலின் சத்தம் வீரபாண்டியனுடைய கவனத்தையும் வருவிசை வீரனுடைய கவனத்தையும் ஈர்த்தது. இருவரும் திரும்பி பார்க்க அங்கு கடம்பனும் கம்பனும் நின்று கொண்டிருந்தார்கள். இங்கே எதற்காக வந்தீர்கள்? உங்களை காணத்தான் வந்தோம், ஒரு நிமிடம் என்று கூறிவிட்டு இருவரும் அந்த மரத்தை சுற்றி பார்க்க அங்கு யாரும் இல்லை. அடச்சை, யாரும் இல்லையே வருவிசை வீரா. இவர்கள் சிறிது நேரம் கழித்து வந்திருக்க கூடாது. சிறிது நேரம் அல்ல, ஒரு வினாடி கழித்து வந்திருக்க கூடாது. ஏய் கடம்பா, ஏ கம்பா, என்ன தலை போற காரியம்? வந்து எப்படி கத்துகிறீர்கள்? அதுவும் நள்ளிரவில். அங்கு வந்து பாருங்கள். என்ன ஆயிற்று? சீக்கிரம் பாருங்கள். அடுத்த கணம் குதிரையின் கடிவாளத்தை பிடித்து இழுக்க வருவிசை வீரனுடைய குதிரையும் வீரபாண்டியனுடைய குதிரையும் மின்னலன பாய்ந்து வீரர்கள் கூடியிருந்த மத்தியில் போய் நிற்க அங்கு ஒரு ரதம் நின்று கொண்டிருந்தது. ரதத்தில் இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்க அதில் ஒருவன் அமர்ந்து கொண்டிருந்தான். குதிரையை விட்டு வீரபாண்டியன் இறங்க முயற்சி செய்ய வருவிசை வீரனோ, வீரபாண்டியா, ஆ நீ இரு, நான் பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு குதிரையை விட்டு வருவிசை வீரன் இறங்கி சற்று முன்னேறி செல்ல நீ குழலனோ, ஆம் வருவிசை வீரா, ம் இனி முன்னேறி செல்ல வேண்டாம். இது சந்திரபானுடைய ரதம். அவர்களுடைய ரதமா? ஆம், மேலே பார், முத்திரை இருக்கிறது. அடுத்த கணம் ரதத்தின் மேலே எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தத்திற்கு அருகே சந்திரபானுடைய முத்திரையும் இருந்தது. யாரிவன்? அடுத்த கணம் குதிரைகளை செலுத்திக் கொண்டு வந்த அந்த உருவம் எழுந்து நிற்க, யார் நீ? நான் நான் ஒற்றன். ஒற்றனா? எந்த நாட்டு ஒற்றன்? நாடெல்லாம் எனக்கு கிடையாது. தகவலை சொல்லி ஏதேனும் சன்மானம் பெற்றுக்கொண்டு செல்வேன். ஓஹோ, இப்போது என்ன தகவலை கூற சந்திரபானுடைய ரதத்தில் வந்திருக்கிறாய்?
அது அது வந்து அடுத்த கணம் தூரத்தில் இருந்து வந்த ஒரு அம்பு அவனுடைய தொண்டை குழியில் குத்த அடுத்த கணம் அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். வருவிசை வீரனும் வீரபாண்டியனும் அம்பு வந்த திசையை பார்க்க அங்கு சந்திரபானு வந்து நின்றான். வீரபாண்டியனோ கம்பனை பார்க்க சந்திரபானு என்று கம்பனும் கூற குதிரையின் கடிவாளத்தை இறுக்க பிடித்தான் வீரபாண்டியனும். வருவிசை வீரனும் சந்திரபானுவை பார்க்க, உம் ஒற்றன் இறந்து விட்டான். ஒற்றனை கொல்லக்கூடாது என்பது விதிமுறை. ஏய், இவன் ஒற்றனே கிடையாது. இவன் இலங்கை தேசன். அந்த மகிந்தன் மகிந்தன் மகிந்தனுடைய ஆள். மகிந்தனுடைய படைகளுக்கும் அவனுக்கும் நான் ஏற்படுத்திய சேதத்தில் இன்னும் இரண்டு வருடங்கள் அவனால் எழுந்து கூட வர முடியாது. ஆனால் இவர்கள் ஒற்றர்கள் என்ற ஒரு பெயரில் வந்து என்னிடம் என்ன கூறினார்கள் என்று தெரியுமா? மகிந்தன் என்னை அழிக்க பெரும்படையை திரட்டிக் கொண்டிருக்கிறானாம். அப்போதே கருதிவிட்டேன் இவர்கள் ஏதோ விளையாட வந்திருக்கிறார்கள் என்று. ஆ, இவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். பாண்டியர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டுமாம். ஓலையை அனுப்பி போரெல்லாம் வேண்டாம், நாம் ஒற்றுமையாக இருக்கலாம் என்று கூறுங்கள் என்று கூறினான். பாண்டியர்கள் அப்படி விட்டு விடுவீர்களோ எங்களை? அதுதான் இவன் எண்ணியது தவறு என்று நான் இவனிடம் கூறினாலும் இவனுக்கு புரியாது. எடுத்து கிளிப்பிள்ளைக்கு சொல்வதைப் போல சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான். ஆகையால் தான் ராஜமுத்திரை ஓலையை இவன் கையிலேயே கொடுத்து இவனையே இங்கு வரச் செய்து அதன் பின்னர் இவனை கொன்றேன். இறந்து போனவன் பாண்டிய தேசத்தின் படைவீரனோ சந்திரபானுடைய படைவீரனோ கிடையாது. இவன் இலங்கை தேசத்தின் அந்த மகிந்தனுடைய ஆள், அவ்வளவுதான். ஆகையால் இவனுடைய மரணம் இங்கு எனக்கோ அல்லது உங்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையையும் வர வைக்கப் போவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் அனைவரும் போருக்கும் தயாராய் கொண்டிருப்பதையும் பார்க்கத்தான் வந்தேன். ஆ, பெரும்படை திரண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் சமாதான பேச்சுவார்த்தை பாண்டியர்களோடு நடத்தலாமா வேண்டாமா என்று நேற்று வரை சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு தவறு. உங்களுடைய படைபலங்களை பார்த்த பிறகு எனது கையெல்லாம் ஒரு மாதிரி நம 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 என்று ஒரு மாதிரி ஆகிறது. வாளை எப்போது பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. பிடித்துக் கொள்ளலாமா வீரபாண்டியா? அடுத்த கணம் குதிரையின் மீது அமர்ந்து கொண்டிருந்த வீரபாண்டியனும் சந்திரபானுவை பார்க்க, நீதானே பாண்டிய தேசத்தின் இளவல், இனி உன்னிடம்தானே அனைத்து விடயங்களையும் பேச வேண்டும். இந்த குதிரை குதித்து குதித்து பறந்து கொண்டிருக்கும் போது அதனுடைய பிடரி முடிகள் அப்படியே பறக்கும் அல்லவா? அது போல நின்று கொண்டிருக்கும் இந்த தளபதிகளிடமெல்லாம் இனி நான் பேசப்போவதில்லை. நேரடியாக பாண்டிய தேசத்தின் இளவல் உன்னிடம் கேட்கிறேன், போருக்கு தயாரா? ஆ அல்லது கால அவகாசம் வேண்டுமா? சந்திரபானு, காலமும் அவகாசமும் விட காலனே வந்தாலும் போர் செய்வான் இந்த வீரபாண்டியன். கால அவகாசம் நான் உனக்கு கொடுக்கிறேன். எப்போது நீ போருக்கு தயார் என்று கூறு. அடுத்த நொடியே சங்கு முழங்கும், பரியின் பிடரிகள் சிலிர்க்கும், யானைகள் பிளிரும், பாண்டிய தேசத்தின் ரதங்கள் இந்த இலங்கை காட்டை நசுக்கும், எரியம்பு படைகள் வானில் இரு சூரியன் எழுவதை உமக்கு உணர்த்தும். எமது படை வீரர்கள் கயல் வெளி துள்ளி விளையாடுவதைப் போல போர்க்களத்தில் துள்ளி குதித்து வருவார்கள். சந்திரபானு, உமது தேசத்திற்கு ஏதேனும் தகவல் அனுப்ப வேண்டுமென்றால் அனுப்பிவிடு. நீ மட்டும் இந்த இடத்தில் நின்று போரை துவங்கிவிட்டால் சரித்திரத்தில் அதுவே உனது இறுதி நாளாக இருக்கும். வருகிறேன், வருகிறேன் வீரபாண்டியா. எமது படைமுகங்கள் வந்த பிறகு சங்கு முழங்கும் சத்தம் உமக்கு கேட்கும். அப்போது வா, பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறிவிட்டு ரதத்தை திருப்பி மீண்டும் ரதத்தை செலுத்தினான் சந்திரபானு அரசனும். அடுத்த கணம் குதிரையின் மீது கம்பீரமாக அமர்ந்து கொண்டிருந்த வீரபாண்டியனோ முறைத்துக் கொண்டு செல்லும் ரதத்தை பார்த்து கொண்டிருக்க, ரதத்தில் இருந்து சந்திரபானு திரும்பி வீரபாண்டியனை பார்க்க, சட்டென்று வீரபாண்டியன் குதிரையின் கடிவாளத்தை இழுக்க, குதிரை இரண்டு கால்களையும் மேலே தூக்கி கனைத்துக் கொண்டு மண்ணில் தனது கால்களை பதித்தது. வீரபாண்டியனும் இமையசைக்காமல் சந்திரபானுவியை பார்த்து கொண்டிருந்தான். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.